தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக் கனியே என் முத்தமிழே என்று என் அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி சமூக இணைப்பில் உள்ள தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாதர் தம்மை இழிவு செய்வோம் மடமையை கொளுத்துவோம் என்ற பாரதியின் வைர வரிகளோடு மாண்புமிகு மகளிர் என்ற தலைப்பில் நான் அறிந்த கருத்துக்களை உங்கள் முன் பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதி காலத்தில் ஆண் பெண் என்ற இரு பாலினம் படைக்கப்பட்ட போது ஆணினுடைய அத்துணை தேவைக்கும் தான் பெண் படைக்கப்பட்டாள் என்று பிரபஞ்சம் ஒரு பொது விதியை எழுதியது. அப்படியெல்லாம் ஒன்றுமல்ல என்று சாக்கடையில் மூழ்கி கிடந்த பெண்கள் இன்றைக்கு சிகரம் ஏறி ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருகின்றனர். என்றைக்கு ஒரு பெண் பிறப்பால் தனக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை சுயசார்புடன் அனுபவிக்கிறாளோ அன்றுதான் உண்மையான பெண் விடுதலை என்று ஒரு ஆண் வர்க்கத்திலிருந்து கூறும் அளவிற்கு அன்றைக்கு திராணி கொண்ட ஒரே தலைவர் தந்தை பெரியார். அதனால்தான் அவரை பெரியார் என்ற இடத்திலிருந்து பகலவன் என்ற இடத்திற்கு உயர்த்தினோம். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீர்தல் முயல் கொம்பே என்று பாடி அன்றைக்கு வீட்டில் மூழ்கி கிடந்த பெண்களையும் குடும்பத்தில் சிக்கி தவித்த பெண்களும் இன்றைக்கு நாட்டில் அரசியல் உட்பட அனைத்து துறைகளிலும் முன்னேறி தங்களது காலடி தடத்தை பதித்து வருகின்றனர். பெண்கள் இல்லாத துறைகள் இல்லை என்று கூறலாம். மருத்துவமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், சட்டப்படிப்பு, பொருளியல் என எத்தனையோ துறைகளில் பல்வேறு சவால்களையும் பல்வேறு சகாப்தங்களையும் பல்வேறு பிரச்சனைகளையும் கடந்து தங்களது வெற்றியையும் காலடி தட தடத்தையும் பதித்து வருகின்றனர். அரசியல் உட்பட அனைத்து துறைகளில் ஆண்களுக்கு நிகராக அல்ல, ஆண்களை விட ஒரு படி மேலாக பெண்கள் சாதனை செய்து வருகின்றனர். ஆக இப்படி பெண்கள் சாதித்து வரும் இரே இதே வேளையில் இன்றைக்கு நாட்டில் பெண்களுக்கு எதிராகவும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிராக பல்வேறு குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது வேதனை. அண்மையில் நடந்த சம்பவத்தை நாம் அனைவரும் அறிவோம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக புதுச்சேரியில் ஒரு சிறுமிக்கு நிகழ்ந்த கொடுமையை கண்டு மனம் வேதனை அடைகிறேன். இன்றைக்கு பெண்களையும் பெண் சமுதாயத்தையும் தாயாக கருதும் இதே நாட்டில் ஒரு சில கயவர்களால் பெண் குழந்தைகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இத்தகைய குற்றவாளிகளுக்கு மிகுந்த தண்டனையை அளிக்க வேண்டும். அப்போதுதான் பெண் சிறார்கள் தங்களது வாழ்க்கையில் உயர்ந்து வர முடியும். பெண்களை கண்களாக போற்றும் இதே நாட்டில் பெண்களுக்கு எதிராக நிகழும் குற்றங்கள் நாள்தோறும் அதிகரித்து கொண்டே வருகிறது என்பது வேதனைக்குரியது.
மாண்புமிகு மகளிராக பெண்கள் அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருகின்றனர். ஆக பெண்களையும் பெண் சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி மகளிர் தின வாழ்த்துக்களோடு இம்மாபெரும் போட்டியில் பங்கேற்க வாய்ப்பளித்த இத்தளத்திற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இந்த உலகில் நாம் நம்முடைய வெற்றி தடத்தை பதிப்போம் என்று கூறி வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.